ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே. உருமாறிய கொரோனா தமிழகத்தில் மீண்டும் கடுமையாக போகும் ஊரடங்கு. தமிழகத்தின் கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக ஊரடங்கு உத்தரவு அமலில் இருந்து வருகிறது. தற்போது கொரோனா வைரஸ் குறைந்து வருவதால் பல்வேறு தளர்வுகளை தமிழக அரசு அறிவித்த வண்ணம் உள்ளது. இம்மாதம் 31ஆம் தேதி வரை ஊரடங்கை நீட்டித்து தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். தற்போது கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு தடை விதித்துள்ளார். இந்நிலையில் உருமாறிய கொரோனா தமிழகத்தில் பரவாமல் தடுப்பது குறித்து வருகிற 28ஆம் தேதி மருத்துவ நிபுணருடன் முதலமைச்சர் எடப்பாடி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். வருகின்ற 31ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் மேலும் கட்டுப்பாட்டை அதிகரிக்கலாம் என்பது குறித்து ஆலோசனை செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. உருமாற்றமடைந்து வீரியமிக்க புதிய கொரோனா வைரஸ் பிரிட்டனில் கண்டறியப்பட்டுள்ளது. லண்டன் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. அது லண்டனில் இருந்து நேற்று டெல்லி வழியாக சென்னைக்கு வந்த 5 பேருக்கு கொரோனா வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் வீரியமிக்க கொரோனா வைரஸ் பரவாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. நன்றி நண்பர். சீனாவில் தோன்றி பூவுலகின் புன்னகையை சிதறடித்த கொரோனா SARS-CoV-2 வைரசுக்கு இப்போது ஒரு வயதாகிவிட்டது. இதுவரை 222 நாடுகளில் வேட்டை நடத்தி 7.6 கோடி பேரை தாக்கியிருக்கிறது. 16.94 லட்சம் பேரை கொன்றும் இதன் கோரப்பசி அடங்கவில்லை. இயல்பு வாழ்க்கை எட்டி பார்ப்பதற்குள் இரண்டாம் அலை பீதியை பரவ விட்டுள்ளது. ஆம், மரபணு மாறி புது வேடத்தில் அடுத்த வேட்டையை கொரோனா துவங்கிவிட்டது. இம்முறை பிரிட்டனில் இருந்து புறப்பட்டுள்ளது. அசுர வேகத்தில் பரவுவதால் மீண்டும் மக்கள் நிம்மதியை பறிகொடுத்துள்ளனர். பிரிட்டனை பொறுத்தவரை முதல் அலை மார்ச் இறுதியில் துவங்கியது. ஏப்ரலில் உச்சத்தில் இருந்தது. தினசரி 6000 பேரை வைரஸ் தாக்கியது. படிப்படியாக பாதிப்பு கட்டுப்பட்டு ஜூலையில் தினசரி பாதிப்பு 500ஆக சரிந்தது. நிம்மதி பெருமூச்சு விட்ட மக்களுக்கு செப்டம்பர் அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. மீண்டும் வைரஸ் பரவல் வேகமெடுத்தது. முன்பை விட 4 மடங்கு வேகத்தில் பரவியது. தினமும் 24 முதல் 27,000 பேரை வரை பாதிக்கப்பட்டனர். இன்னும் பாதிப்பு உச்சத்தில் உள்ளது. ஏன் இவ்வளவு வேகத்தில் வைரஸ் பரவுகிறது என்பதை ஆய்வு செய்த போதுதான் அதன் மரபணு மாற்றம் அடைந்திருப்பது தெரிந்தது. இரண்டாம் அலைக்கான காரணத்தை இப்போதுதான் கண்டுபிடித்துள்ளனர். பிரிட்டனில் இதுவரை 20 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவது அலையின் 60% பேரை மரபணு மாறிய வைரஸ் தாக்கியுள்ளது. இது ஏற்கனவே இருக்கும் வைரஸை விட 70% வேகமாக பரவுகிறது என முதற்கட்ட ஆராய்ச்சி எச்சரிக்கை மணி அடித்துள்ளது. செப்டம்பர் முதல் டிசம்பர் இடைப்பட்ட காலத்தில் இவ்வைரஸ் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுகிறது.
குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் இவ்வைரஸ் பரவி இருக்கலாம் என்ற அச்சம் தோற்றியுள்ளது. இப்போது தாக்குவது சீன வைரஸா இல்லை பிரிட்டன் வைரஸா என்ற குழப்பத்தில் உலக நாடுகள் தவிக்கின்றன. எனவே மெத்தனத்தை கைவிட்டு மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மாஸ்க் விஷயத்தில் அலட்சியம் காட்டக்கூடாது. கை சுத்தமாக வைத்துக்கொள்வது அவசியம். சமூக இடைவெளியை முறையாக கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் குழந்தைகள், வயதானோரை தேவையின்றி வெளியில் அனுப்ப வேண்டாம் என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளனர். பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளில் இருந்து தமிழகம், பிற மாநிலங்களுக்கு திரும்பியவர்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாம் அலையை இந்தியா தாங்க முடியாது. புதிய வைரஸால் என்னென்ன பாதிப்பு வரலாம் என்பது குறித்து மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மைக்ரோபயாலஜி துறை உதவி பேராசிரியர் சூரியகுமார் விளக்கமளித்துள்ளார். உலகின் அனைத்து உயிர்களும் வாழவே விரும்புகின்றன. அப்படித்தான் வைரஸ் நுண்கிருமியும். இது தனக்கு ஆபத்து நேரும்போது மரபணு வரிசையில் மாற்றத்தை ஏற்படுத்தி புதிய ரூபம் எடுக்கும். இதை மரபணு மாற்றம் அல்லது மரபணு பிறழ்வு எனலாம். இப்போது உயிர் வாழ்வதற்காக கொரோனா வைரஸ் எடுத்திருக்கும் ஆயுதமும் இதுதான். இது முதன் முறையல்ல. 2019 டிசம்பரில் கண்டுபிடிக்கப்பட்ட கொரோனா வைரஸ் பிப்ரவரியில் மரபணு மாறியது. அதன் பிறகு செப்டம்பரில் மாற்றமடைந்துள்ளது. இப்புதிய வைரஸிற்கு வேரியண்ட் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் 202012 முதல் 01 என்று பெயரிட்டுள்ளனர். மரபணு மாறியதை 2020 டிசம்பரில் கண்டுபிடித்தது. இது என்ன வகையில் தாக்குதலை ஏற்படுத்தும் என்பதற்கான ஆராய்ச்சி நடப்பதையும் குறிக்கும் வகையில் தற்காலிகமாக இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பொதுவாக வைரஸின் உடலில் எங்கு வேணுமானாலும் மாற்றம் நிகழலாம். இம்முறை வைரஸின் ஸ்பைக் புரதத்தில், அதாவது கிரீடம் போன்ற அமைப்பு, மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இப்பகுதிதான் நம் செல்களுக்குள் வைரஸ் நுழைய உதவி செய்கிறது. மாற்றமடைந்த பிறகு செல்களுக்குள் நுழையும் திறன் தீவிரமடைந்துள்ளது. இதனால் முன்பை விட எளிதில் தாக்கும் தன்மையை பெற்றுள்ளது. எனவேதான் ஏற்கனவே இருந்த வைரஸை விட வேகமாக பரவுகிறது. இருப்பினும் முன்பை விட அதிக இறப்பை ஏற்படுத்தும் அளவு வீரியம் அதிகரிக்கவில்லை. எனவே பீதி தேவையில்லை. ஆனால் எச்சரிக்கையுடன் மக்கள் நடப்பது மிக மிக அவசியம். வைரஸின் உடலில் SNRT இந்த வைரஸ் மரபணு மாறியிருப்பதால் நாம் மேற்கொள்ளும் RT-PCR பரிசோதனை முறையில் கொரோனா வைரஸின் ஈஜின் RTRP என்னும் மரபணுக்களை அடையாளம் காண்கிறோம். தற்போது S என்னும் மரபணுவில் தான் கொரோனா வைரஸ் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. RTRP ஈஜின் மரபணுக்கள் இன்னும் அப்படியே தான் உள்ளன. எனவே நாம் மேற்கொள்ளும் பரிசோதனை முறையில் துல்லியமாக கண்டுபிடிக்கலாம்.
எஸ் வகை மரபணுவை மையப்படுத்தி பரிசோதனை மேற்கொள்ளும் நாடுகளில் இதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த நாடுகளும் RT-PCR சோதனைக்கு மாற வேண்டியது கட்டாயம். கொரோனா பாதிப்புக்கென்ற தனி சிகிச்சை இல்லை. எனவே புதிய வைரசுக்கும் வழக்கமான சிகிச்சை முறை தனிமைப்படுத்துதல் போதுமானது. ஆனால் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடுப்பூசிகள் புதிய கொரோனா வைரஸை தடுக்குமா என்பது சந்தேகம். ஏனென்றால் மனித செல்லுக்குள் நுழைய வைரஸ் பயன்படுத்தும் ஸ்பைக் புரதம் பகுதியைத்தான் தடுப்பூசிகள் தடுக்கும். இப்போது ஸ்பைக் புரதம் பகுதியில் மரபணு மாறியிருப்பதால் இதை தற்போதுள்ள தடுப்பு மருந்துகளால் அடையாளம் காண முடியுமா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. இது குறித்து ஆராய்ச்சிகள் துவங்கிவிட்டன. முடிவுகள் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்றார். கொரோனா வைரஸ் உலகமெங்கும் பரவியதற்கு விமான சேவையின் பங்கு மிக மிக முக்கியம். இதிலிருந்து இந்தியா பாடம் கற்க வேண்டும். ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் இருந்து மரபணு மாறிய வைரஸ் பிற நாடுகளுக்கும் பரவுகிறது. பல்வேறு நாடுகள் இங்கிருந்து விமான சேவை தடை விதித்து விட்டன. எப்போதும் இரண்டாவது அலை என்பது ஆக்ரோஷமாகவே இருந்திருக்கிறது. எனவே இந்தியாவிற்கு பாதிப்பு வந்தால் முன்பை விட வேகமாக பரவும். அதைவிட முக்கியம், இறப்பு விகிதமும் கணிசமாக இருக்கும். எனவே இப்போது சுதாரிப்பது மிகவும் முக்கியம். பிரிட்டனில் மட்டுமின்றி மொத்தம் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து விமானங்களை அனுமதிக்கவே கூடாது. அங்கு வசிக்கும் இந்தியர்களும் நாடு திரும்ப முயற்சிக்காமல் அங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான வசதிகளை இந்திய அரசு செய்து கொடுக்க வேண்டும். புதிய வைரஸ் பாதிப்பு பகுதிகளில் இருந்து விமானங்கள் அனுமதிப்பது விஷப்பரீட்சைக்கு சமம். நம் மக்கள் மாஸ்க், கை சுத்தம் பேணுவது மற்றும் சமூக இடைவெளியில் கண்டிப்பாக அலட்சியம் காட்டவே கூடாது. இன்னொரு அலை வந்த பிறகு வருந்தி பயனில்லை. நன்றி நண்பர்களே.